ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். அனைத்து தன்னார்வலருக்குமே கண்டிப்பாக ஆன்லைன் அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. இப்போ வந்து நிறையா இது வாட்ச் பண்ணுறாங்க, நம்ம ஆன்லைன் அட்டண்டன்ஸ் போடுறோமா போடலைன்னு சொல்லி. அனைத்து தன்னார்வலருக்குமே ஆன்லைன் அட்டண்டன்ஸ் போட சொல்லி மாநிலத்திலிருந்து வலியுறுத்தி வருகிறார்கள். கடந்த வாரம், அதாவது டிசம்பர் 11லேருந்து டிசம்பர் 15 வரைக்கும் ஆன்லைன் அட்டண்டன்ஸு மாநிலம் முழுவதுமே கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. உங்களுடைய இல்லம் தேடி கல்வி பொறுப்பாசிரியர்கள் வந்து இதை மீண்டும் மீண்டுமே வலியுறுத்தியிருப்பாங்க. தன்னார்வலர்கள் வந்து கண்டிப்பாக ஆன்லைன் அட்டண்டன்ஸ் பதிவு செய்யணும். அப்படியே ஆன்லைன் அட்டண்டன்ஸ் பதிவு செய்யாத தன்னார்வலருடைய மையங்கள் வந்து இனி வரும் நாட்களில் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். அப்படியே மையத்தையும் க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அனைத்து தன்னார்வலருக்குமே உஷாராக இருந்து ஆன்லைன் அட்டண்டன்ஸை போட்டுருங்க. டிசம்பர் மாதம் 11லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே இருக்கிற அந்த வீக்கில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் மொத்தம் எத்தனை வாலண்டியர்ஸு, அதில் ஆன்லைன் அட்டண்டன்ஸ் போட்டவங்க எத்தனை பேர், அந்த போட்டவங்களுடைய பர்சன்டேஜை விரிவாக கொடுத்துருக்காங்க. இதை உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, அந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு எத்தனை பேர் ஆன்லைன் அட்டண்டன்ஸ் போட்டிருக்கீங்க, நீங்கள் போட்டிங்களா போடலையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.